அத்தை வந்த உடனே கிளம்புறேன்னு கோச்சிக்காதம்மா.
இருந்துட்டு போன்னு சொன்னா கேட்கவே மாட்றீங்க அத்தை.
ஊர்ல நிறைய வேலை கிடக்குதுமா, நான் போய் தாம்மா பார்க்கணும். சரி போயிட்டு வரேம்மா. சரி நான் போயிட்டு வரட்டாமா?
சொன்னா கேட்கவே மாட்றீங்க அத்தை.
அடுத்த தடவை வந்து பத்து நாள் இருந்துட்டு தான் போவேன், சரியா?
ம் சரிங்க அத்தை.
நீ எல்லாம் ஒரு மாமியாரா? அந்த புள்ள எவ்வளோ கஷ்டப்படுது. இன்னொரு பத்து நாள் இருந்துட்டு தான் போயேன்.
வயசுல பெரியவங்க நீங்க சொல்லிட்டீங்க, ஒரு பத்து பாஞ்சு நாள் இருந்துட்டே போறேன். திவ்யா, அத்தை உன் கூட தான் இருக்க போறேன்.
எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு அத்தை.
கேச்சிங், வா வா உள்ள போலாம்.
என்ஜாய் திவ்யா.